நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போவீங்களா, சொல்லாமல் போவீங்களா? நான் இந்த ஒரு வீட்டுக்கு அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சி சொல்லாமல் போனேன். ஏனெண்டா அவங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே ஒரு ஒன் ஹவர் மாதிரி அங்கே இருந்துட்டு மறுபடியும் கிளம்பலாம்னு தான் யோசித்து போனோம். ஆனால் அங்கே போனால் அவங்களுக்கு எங்களை அப்படியே அனுப்புறதுக்கு மனசே இல்லை. இந்த மாதிரி தான் கிராமத்தில் இருக்கிற ஒரு வீட்டுக்கு போனால் அவங்க எங்களை மாதிரி வந்தவங்களுக்கு கடையிலிருந்து வாங்கின சாப்பாடு, கடையிலிருந்து கொண்டு வர பொருட்கள் வச்சு கொடுக்கணும்னு யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இயற்கையாகவே அவங்கள சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்கும். நாங்கள் போன உடனே அவங்க எங்களுக்கு இளநீர் தான் தந்தாங்க. அதுவே நல்லா மன ஒரு குளிர்ச்சியாக இருந்துச்சு. அதே டைம் அங்கே தோடம்பழம் மாதிரி இன்னொரு பழம் இருந்துச்சு. அது எங்களுக்கு கொண்டு போகிறதுக்காண்டி தந்தாங்க. அதே டைம் இது வந்து முந்திரி பழம், அது அங்கங்கே விழுந்து இருக்குது. அவங்களுக்கு அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஆனால் எங்களுக்கு அதை பார்த்து ரொம்ப விருப்பம். அதனால நாங்கள் அதை எடுத்துக்கொண்டு நின்னோம். இது என்னுடைய கசின் தான். அவன் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு அதையெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி கொண்டு விளையாடி கொண்டு நின்னாங்க. இவங்க எங்களை மாதிரி ஓடி ஓடி போயிட்டு கடையில் எதுவும் வாங்க தேவையில்லை. அவங்களுடைய நிலத்திலேயே அழகாக எல்லாமே பயிர் செஞ்சு இருக்காங்க. மரவள்ளி கிழங்க எங்களுக்கு முன்னாடியே கழட்டி அது அவிச்சு அதுக்கு நல்ல ஒரு சம்பல் ஒன்று செஞ்சு எங்களுக்கு தந்தாங்க. உண்மையாகவே சுட சுட அதை சாப்பிட்றது இந்த இயற்கையான வீட்டில் வெளியில் ஒரு இடத்துல அவங்க அரேஞ்ச் பண்ணாங்க. அதுவே ஒரு பெரிய புஃபேக்கு போய் சாப்பிட்ட சாப்பிட்ட சந்தோஷத்தை விட ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு கிடைச்சிது. இவங்க எல்லாரும் எப்படி வரவேற்கிறாங்க, வார ஆட்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு முடிஞ்ச வரையில் எப்படி சாப்பாடு கொடுத்து அனுப்பணுங்கிறதுல ரொம்ப அன்பாக இருக்காங்க. இவங்களுக்கு போல் எல்லாருமே மற்றவங்களுக்கு வரவேற்பு கொடுத்தா அந்த வீட்டுக்கு எங்களுக்கு போன கையோடு வரணும்னு தோணாது. இது பாருங்க, இது இவங்க எங்களுக்கு சாப்பாடும் மரவள்ளி கிழங்கும் எப்படி அரேஞ்ச் பண்ணி எவ்வளோ க்ளீனாக எவ்வளோ நீட்டாக அரேஞ்ச் பண்ணி தந்திருக்காங்கன்னு பாருங்கள். எங்களுக்கு ரைஸ் சாப்பிட்ற விட இந்த மரவள்ளி கிழங்கு ஆவி பறக்க பறக்க இருக்கிறத பார்த்து அதை சாப்பிட்றதுக்கு விருப்பம் ஆயிடுச்சு. அது முடிச்சுட்டு வரும் வழியில் எங்களுக்கு வெள்ளவத்த ஆப்பிக்கோ கிட்ட ஒரு பெரஹெர ஒன்று போகிறத பார்த்தோம். சின்ன வயசில் ஆகஸ்டில் ஸ்கூல் விடுமுறை விட்டால் இந்த மாதிரி பெரஹெர இதெல்லாம் போய் பார்க்குறது எங்களுக்கு நல்ல விருப்பம்.
இங்கே நான் ஒரு மயில் நடனம் பார்த்தேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு மயில் நடனம் இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை. எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னுடைய இந்த வீடியோவில் இலங்கையில் ஒரு நாள் எப்படி போச்சுங்கிறது தான் நான் காட்டியிருக்கேன். என்னுடைய அடுத்த வீடியோவில் நான் இப்போ இருக்கிற ஊரில் ஒரு நாள் எப்படி போகிறது என்று நான் உங்களுக்கு காட்டலான்னு இருக்கேன். இந்த வீடியோ கடைசியில் அடுத்த வார வீடியோவோட சின்ன ஒரு பகுதி நான் போட்டும் இருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாரும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். எல்லாரும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.